ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கூடுதலான மதிப்பெண்கள் பெறணுமா, நீங்கள் என்ன செய்யணும், இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோங்க. அது மட்டுமே கிடையாது, TET தேர்வுடைய அறிவிப்பு எப்போவெல்லாம் வெளியிட போகிறாங்க, இதை பற்றிய ஒரு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர்கள் மாணவர்களுடைய விகிதம், ஒரு ஆசிரியர்களுக்கு இருபது மாணவர்கள், இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியராக மாற்றப்படுமா? இந்த நிலை எப்பொழுது வரும்? அரசு உதவி பெறும் மற்றும் அரசு பள்ளிகளில் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதத்தை இருபது ஈஸ்ட் ஒன்று ஆக மாற்றியமைக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது அட்லீஸ்ட் முப்பது ஈஸ்ட் ஒன்றாவது மாற்றுவாங்களா அப்படின்ற அளவுக்கு கோரிக்கைகள் எல்லாமே வலுத்த வண்ணம் இருக்குது. கண்டிப்பாக இவர்களுடைய கோரிக்கைகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன செய்வார் என்றதை நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக TET தேர்வுக்குண்டான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்பட இருக்கிறங்க. TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டுக்குண்டான ஒரு மாபெரும் அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த மார்ச் முதல் வாரத்தில் வெளியிட இருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண தயாராகி கொள்ளுங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது நடந்து முடிந்த யூஜிடிஆர்பியோடைய தேர்வு முடிவுகளை எப்போ சார் வெளியிட போகிறாங்க? இந்த கேள்விகளுக்கு யாரிடமாவது பதில் இருக்கா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, யூஜிடிஆர்பியோடைய டென்டேட்டிவான கீஸ் வந்தாச்சுங்க. இந்த டென்டேட்டிவான கீஸை வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஸ்டாண்டர்ட் புக்கில் படிச்சிருக்கீங்க, உங்களுடைய ஆன்சர்ஸு தவறுதலாக இருக்குது, அது நீங்கள் கொடுக்குற ஆன்சர் தான் சரி, அரசு கொடுத்த விடை தவறு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனடியாக லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை போட்டுட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு ஐந்துலேருந்து எட்டு மதிப்பெண்கள் வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான புக்கில் இருக்கிற ஆன்சர்ஸை நீங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு சமர்ப்பிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபும் குறையும். ஸோ பேசிக்காக கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வெறும் தொண்ணூறு மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. ஸோ பிசி கேட்டகரிக்கு தொண்ணூறு மதிப்பெண்களும், பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு எண்பத்தைந்து மதிப்பெண்களும், எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு எண்பது மதிப்பெண்களும், எஸ்சி கேட்டகரிக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்களும், எஸ்சிஏ மற்றும் எஸ்டி கேட்டகரிக்கு எழுபது மதிப்பெண்களும் இருந்தாலே போதுங்க. இது அனைத்து சப்ஜெக்டுகளுக்கும் பொருந்துங்க. ஸோ யூஜிடிஆர்பியில் பிடபிள்யூடி, எக்ஸ்டு எக்ஸர்வீஸ்மேன், டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோ இந்த கேட்டகரிக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வெறும் அறுபதுலேருந்து எழுபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.